இது எப்போ 2024 உடஞ்சதோ உடஞ்சி போச்சு, கண்ணாடி மாதிரி.
ம்.
இப்போ கிழிஞ்ச துணியை
ஆனா இன்னும் ஓராண்டு இருக்கே, ஒட்ட வச்சிட முடியாதா?
அது கொஞ்சம் நாளாகும். மிக எப்போ தெரியுமா, ஏதாவது ஒரு கட்சி பலவீனம் தான்.
ம். ம்.
காங்கிரஸும் திமுகவும் எப்போது இணங்கி போனாங்க?
காங்கிரஸ் வீக் ஆனதுக்கு அப்புறம்.
காங்கிரஸ் இறங்கி போய் அவங்க நீட்டா எதிர்க்கிறாங்க, அவங்க மாநில சுயாட்சிக்கு ஆதரிக்கிறாங்க. அந்த மாதிரியான அளவுக்கு இறங்கி வந்தனால தான் இன்னைக்கு திமுகவும் காங்கிரஸும் உறவு வச்சிருக்கு. ஒருவேளை காங்கிரஸ், ஒரு உதாரணத்துக்கு ஒரு லாஜிக்காக பேசுறேன், ஒரு வாதத்துக்காக பேசுகிறேன், ஒருவேளை நாளைய தேர்தலில் காங்கிரஸ் கணிசமான இடங்கள் ஒரு 270 80 இடங்களை பெற்று, இப்பயே 100 இடங்கள் கிட்ட வந்துட்டாங்க, நிறைய இடங்கள் பெற்று ராகுல்காந்தி பிரதமரானால் திமுக கருத்துக்களை எதிரொலிப்பாரா?
ம்.
சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது.
சந்தேகம்தான்.
எம்ஜிஆரும் இந்திரா காந்தியும் எம்ஜிஆரும் ராஜீவ்காந்தியும் உறவில் இருந்தபோது கூட நவோதய பள்ளிகளை கொண்டு வந்தாங்க, கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பலவீனமான நிலை தான் காங்கிரஸ் இணங்கி போகிறாங்க.
ம்.
கலைஞர் இது மு.க. ஸ்டாலினுக்கு வணக்கம் சொல்லி இறங்கியிருக்காங்க. ஆனால் அவர்கள் வலுப்பெற்றால் நிலைமை மாறும்.